வந்த முதல் நாளே இதுபோன்றுதான் செயலில் ஈடுபட்ட அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் பல மாமன்ற உறுப்பினர்கள் கொடுத்திருந்தார்கள் அதிமுகத்தை சேர்ந்த அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அந்த கவன தீர்மானம் கொடுத்திருந்தார்கள் இந்த அரசு உடனடியாக அதற்கு சீரோ எப்போதும் வழக்கம் போல் கவன ஈர்ப்பு தீர்மானம் என்பது கேள்வி நேரம் முடிந்ததும் எடுத்துக் கொள்ளப்படும் அந்த அந்த வகையில் கேள்வி நேரம் முடிந்தவுடன் அது எடுத்துக் கொள்ளப்பட்டது அன்று அவர்கள் இதுபோன்ற செயலில் அவையினுடைய நன்மதிப்புக்கும் அவையினுடைய செயல்பாடுகளுக்கும் மரபுக்கும் மாண்புக்கும் இடையூறாக திருக்குறள் வாழ்த்து முடித்ததும் மக்கள் பணியாகிய வினாக்கள் விடைகள் நேரத்துக்கு கூட அவர்கள் காத்திருக்காமல் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் அன்று முழுவதும் அவர்களை அவை நடவடிக்கையிலிருந்து வெளியேற்றினேன் ஆனால் நம்முடைய மான்முக முதலமைச்சர் அவர்கள் எடுத்து தீர்மானத்தில் அவர்கள் பங்கு பெற வேண்டும் அவர்களுடைய கருத்து இங்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக கேள்வி நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இடையில் முதலமைச்சர் முதலமைச்சர்கள் என்னிடம் ஒரு கோரிக்கை வைத்து அவர்களை ரத்து அவர்களை இன்று ஒரு நாள் மட்டும் அவையை விட்டு வெளியேற்றை ரத்து செய்து இந்த கவன தீர்மானம் அவை நடவடிக்கைகளிலும் கலந்து கொள்வதற்கு அவர்களுக்கு நீங்கள் ஆணையிடுங்கள் என்று கேட்டார்கள் அந்த அடிப்படையில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த ரத்து செய்யப்பட்டு உடனடியாக மற்ற மாமன்ற உறுப்பினர்கள் எல்லா கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களும் அந்த விவகாரத்தை பற்றி இங்கு பேசி மாண்முக முதலமைச்சர் அவர்களும் தெளிவான அதற்குரிய பதிலையும் சொல்லி இருக்கின்றார்கள் இன்னும் சொல்ல போனால் மாண்முக முதலமைச்சர் அவர்கள் அவருடைய முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிந்திருக்கும் அவ்வளவு தன்னுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு சோக நிகழ்வாக நினைத்து கூட மிக வேதனையோடு அதை வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் என்ன தேவை என்பதை அறிந்து அதை அறிவிப்பாக அனைவருக்கும் சொன்னார்கள் ஒரு கூட்டத்தொடர் நடைபெறும் போது ஒரு பொருள் குறித்து கவனம் தீர்மானமோ எதையாவது தீர்மானம் கொண்டு வந்து அது எல்லோரும் பேசி அதற்கு முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ பதில் சொன்னிய பிறகு அந்த பொருள் குறித்து அந்த கூட்டத்தொடர் முழுதும் பேசுவதற்கும் அனுமதி இல்லை அதை பே எடுத்துக்கொள்வதும் சபை மரபல்ல அது ஒருபோதும் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது இது முன்னாள் முதல்வராக நான்காண்டு காலம் பணியாற்றிய மாண்புமிகு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும் அவர்களோடு இருக்கின்ற பல மூத்த அமைச்சர்களாக இருந்தவர்கள் கூட அங்கே இருக்கின்றார்கள் எதற்காக இந்த புறக்கணிப்பை தொடர்ந்து செய்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை அவர்கள் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு ஏற்பட்ட மத வேதனையோடு அவர்கள் இருந்தது போல் எனக்கு தெரியவில்லை அவர்கள் இதை ஒரு அரசியலாக்க வேண்டும் என்று நோக்கத்தோடு தான் அவர்கள் இதை ஒரு இந்த நம்முடைய மாமன்றம் சட்டமன்றம் நீண்ட நெடிய வரலாற்றுக்கு சொந்தமானது நினைத்த நேரத்தில் நினைத்தவர்கள் எல்லாம் எழும்பி பேசுவதில்லை அதற்கு விதிகள் இருக்கின்றது அந்த விதிப்படிதான் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆகவே அவர்கள் ஒத்திவைப்பு தீர்மானம் வேண்டும் என்று கேட்டால் அதை எழுதி கொடுத்து எங்களுக்கு ஒத்திவைப்பு தீர்மானம் இதில் பேச வேண்டும் என்று அது விதியை தளர்த்தி அதன் பின்புதான் ஒத்திவைப்பு தீர்மானமே பேச முடியும் அதுவும் எதிர்கட்சி தலைவர் அவர்களுக்கு தெரியாமலா இருக்கின்றது அப்போ தெரிந்தும் வேண்டும் என்று இந்த அவைக்கு நடவடிக்கைகளில் இடையூறு செய்ய வேண்டும் புறக்கணிக்க வேண்டும் மாண்பை குறைக்க வேண்டும் மதிப்பை குறைக்க வேண்டும் என்பது தொடர்ந்து செயல்படுவது வேதனைக்குரியது இதை வன்மையாக கண்டித்து இன்று ஒரு நாள் மட்டும் அவர்கள் இந்த அவை நடவடிக்கையில் ஈடுபடக் கூடாது என்று அவர்களை வெளியேற்றம் செய்திருக்கிறது.